Hi, உங்களோட நேம்?
hi. சாரங்கன்.
சாரங்கன்.
ம்.
சரி, இன்னைக்கு உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? யார் அனுப்பியிருப்பாங்க?
குடும்பத்தாக்கள்.
குடும்பத்தாக்கள் யாராக இருக்கலாம்?
அத்தை, அத்தையோட மகள், அப்பா,
அத்தை, ஓகே,
மாமா,
மாமா, வேற வேற யார்? வேற யாரா இருக்கலாம்?
வேறு அம்மா,
அம்மா. அம்மாவோட பேர்?
வசந்தமாலா, வெளிநாடு.
எங்கே இருக்கா? வெளிநாட்டில் இருக்கா. சரி, வேறு வெளிநாட்டிலேருந்து யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்? உங்களுக்காக கனக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, அதுவும் ஸ்பெஷலாக வந்திருக்கு. சரியா? வேறு யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க?
மாமா, அம்மா,
மாமா, அம்மா. எதனால் அவங்களா இருக்கலாம்?
அவங்க தான் இருக்காங்க தூரத்தில்.
அவங்க தான் தூரத்தில் இருக்காங்க, அதனால அவங்களா இருக்கலாம். அப்படியா? சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரி, என்னென்ன வந்திருக்குண்டு. சரி, உங்களுக்காக Fruit Basket வந்திருக்கு. சரியா?
ம்.
அது மட்டும் இல்லை, இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. அடுத்தடுத்ததாக பார்க்க போகிறோம் என்னென்னு சொல்லி. ஓகே, உங்களுக்காக ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி Cake வந்திருக்குது. சரி, உங்களுக்காக இன்னொரு ஸ்பெஷலான பர்த்டே கிஃப்டாக வந்திருக்குது, அதையும் பார்ப்போமா? அதுக்கு முதல் பெரும்பாலும் யாராக இருக்கலாம் இங்கேருந்து அனுப்பியிருந்தா?
ம். ம். இங்கே என்ன அத்தை,
அத்தை. எதனால் அவங்களா இருக்கலாம்னு நீங்கள் கெஸ் பண்ணி இங்கேருந்து அவங்க தான் அனுப்புவாங்க. ஒரு வேளை வேறு யாரும் சொந்தக்காரங்களை அனுப்பியிருக்கலாமே.
வேறு எதுவும் அனுப்ப மாட்டாங்க.
அனுப்ப மாட்டாங்க, இவங்களா தான் இருக்கும். அப்படியா?
ம்.
சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? ஆனால் இது என்னவா இருக்கும்னு கெஸ் பண்ணணும். என்னவா இருக்கலாம்? ஓப்பன் பண்ணக்கூடாது. என்னவா இருக்கும்?
மோதிரம்,
மோதிரம் இல்லை, வேறு ஒன்று வந்திருக்கு. என்னவா இருக்கு?
காசு,
இல்லை, வேறு. சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சொன்ன மாதிரி காசு வந்திருக்கு. ஓகே, எவ்வளோவா இருக்கலாம்? எவ்வளோ வந்திருக்கும்?
20, 20,000,
20 இல்லை, 20 வரை இல்லை, 20ஓட கொஞ்சம் குறைவாக தான் வந்திருக்கு. எவ்வளோவா இருக்கலாம்?
ஒரு எழுந்த மனமாக சொல்லுங்கள், நான் சொல்கிறேன் எவ்வளோ இருக்குமெண்டு.
15.
15. சரி, உங்களுக்காக அதில் 18,000 ரூபா வந்திருக்கு. சரியா? ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த ஸ்பெஷல் கிஃப்ட். சரி, இது என்னவா இருக்கும்?
உடுப்பு.
உடுப்பு. சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். சரி, உங்களுக்காக ஜீன்ஸ் அண்ட் ஷர்ட் வந்திருக்கு. சரி, உங்களுக்காக 18,000 ரூபா காசு, ஜீன்ஸ் அண்ட் ஷர்ட், Cake, அதோட Fruit Basket, லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. அதில் யாருன்னு சொல்லி இருக்குது. சரியா? இப்போ நீங்கள் சொன்ன பேருக்குலேருந்து ஒரு ஆளாக இருந்தால் யாராக இருக்கலாம்?
அம்மாவா?
அம்மாவாக இருக்கலாம். எதனால் அம்மாவாக இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க?
அம்மாவாக தான் இருக்கும்.
அம்மாவை தான் இருக்கும். எதை வச்சு சொல்கிறீங்க? ஏதாவது ஸ்பெஷலாக வந்திருக்குமே, எதனால் அவங்களா தான் இருக்கும்? எதை வச்சு கெஸ் பண்ணுறீங்க அவங்கள தான் அனுப்பியிருப்பாங்கன்ட்டு? லாஸ்ட் கிஃப்டில் இருக்குது யாருன்னு சொல்லி. அம்மாவை தான் இருக்குமா?
ம்.
பார்ப்போமா லாஸ்ட் கிஃப்ட்டு? சரி, இதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஹாப்பி பர்த்டே சாரங்கன்னு சொல்லி உங்களுக்காக யார் அனுப்பியிருக்காங்க?
அம்மா.
அம்மா. சரி, உங்களோட அம்மா தான் குவைத்லேருந்து அனுப்பியிருக்காங்க உங்களோட 20வது பர்த்டேக்கு. சரியா? ஓகே, அம்மாவுக்கு இந்த நேரத்தில் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அவ்வளோ தொலை தூரத்துலேருந்து உங்களுக்காக பர்த்டே மறக்காமல் அனுப்பியிருக்காங்க. உங்களுக்காக பார்த்து பார்த்து எல்லாமே அவங்க தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பர்த்டேக்கு உங்களை ஹாப்பியாக பார்க்கணுமெண்டு. இந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
நன்றி சொல்லுவோம்.
பிடிச்சிருக்கா அம்மா கிஃப்ட்? ஓகே, லாங் டிஸ்டன்ஸில் இருக்காங்க அம்மா. வேறு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா உங்களுக்கு? ஓகே, சரி, உங்களோட அம்மா சார்பாகவும் Vavuniya Surprise Gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thanks.
Okay.